உம்மை ஆராதனை செய்கிறோம். ஜீவனின் அதிபதியே, உம்மை ஆராதனை செய்கிறோம். உயிரோடு எழுந்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். ஜீவனின் அதிபதியே, உம்மை ஆராதனை செய்கிறோம். அல்லேலூயா ஓசன்னா, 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 அல்லேலூயா ஓசன்னா. மரணத்தை ஜெயித்தவோ, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா. கைகளை உயர்த்தி அல்லேலூயா ஓசன்னா, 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 அல்லேலூயா ஓசன்னா. எனக்காகவே அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அந்த சிலுவையின் பாடுகளெல்லாம் சகித்து மரணத்தையும் அனுபவித்து அந்த மரண கட்டுகளை, பாதாள கட்டுகளை உடைத்தெறிந்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழுந்தவரே, எனக்காய் மூன்றாம் நாள் ஜீவனோடு எழுந்தவரே, என்னோடு இருக்க என்னை திக்கற்றவனாக திக்கற்றவர்களாக விடாம ஆண்டவரே, என் தகப்பனே, எனக்காய் உயிரோடு எழுந்தவரே, உம்மை உயர்த்துகிறோம். நீர் வாழ்க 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 வாழ்க. ஓ ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஒரு நாள் ஒரு போதும் எந்த சூழ்நிலையிலும் எங்களை கைவிடாதவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ நல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருபோதும் எங்களை கைவிடாதவர், ஒரு நாள் எங்களை விட்டு விலகாதவர். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் ஆண்டவரே, உம்முடைய கிருபையும் உம்முடைய சமாதானத்தின் உடன்படிக்கையும் எங்களை விட்டு நிலை பெறாமல் இருக்க பண்ணுகிறவரே, உம்மை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் ஆண்டவரே. எல்லா துதிக்கான மகிமைக்கெல்லாம் பாத்திரர் நீர் ஆண்டவர். சமாதானம் இழந்தோருக்கு சமாதானத்தை கொடுக்கிறவர், உலக கொடுக்கிற பிரகாரமாக அல்ல, உம்முடைய சமாதானத்தால நிரப்புகிறவர் நீர் ஆண்டவரே. ஒவ்வொருத்தருடைய சமாதானத்தால நிரப்பி நடத்துங்க ஆண்டவரே. வருத்தத்தோடு சஞ்சலத்தோடு தவிப்போடு யாரெல்லாம் இருக்கிறார்களோ ஆண்டவரே, உம்முடைய சமாதானம் அவர்கள் வாழ்க்கையில் இடைப்படட்ட ஆண்டவரே. உம்முடைய கிருபை அந்த வாழ்க்கையில் இடைப்படட்டப்பா. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு இருதயங்களையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஆண்டவர். கலங்கி திகைத்து நிற்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் நீர் தைரியப்படுத்துவீராக ஆண்டவரே. உலக முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணினவர் ஆண்டவரே, ஒவ்வொருத்தரோடு கூட இருந்து நடத்தி ஆசீர்வதித்து நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.